ஆமாங்கண்ணா.
அவரு குட்டி வாங்க வந்திருக்காரா?
இவர் ஆமாம், இவர் நம்ம ஃபர்ஸ்ட் இந்த பேட்சில் வந்து ஃபர்ஸ்ட் குட்டி டெலிவரி எடுக்க வந்திருக்காப்பிள்ளைங்க.
சரி சரிங்க.
நத்தக்கடையிலேருந்து வந்திருக்காப்பிள்ளைங்க.
ஓகே, வாங்கிட்டாருங்களா?
ஆமாங்க, குட்டி வாங்கிட்டாப்பிள்ளைங்க. வாங்கி பெல்ட் எல்லாம் போட்டாப்பிள்ளைங்க.
ஓகே ஓகே. ஓ, பெல்ட் எல்லாம் போட்டாரு.
ஆமாங்க.
ஓகே, என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்காருண்ணா?
ஆனால் 9000 சொல்லி 8500 ஃபைனல் பண்ணி வாங்கிட்டாப்பிள்ளைங்க.
ஓகே ஓகே. குட்டிக்கு 500 ரூபா கம்மின்னு பண்ணி கொடுக்குறீங்களா?
ஆமாங்க. கம்மி பண்ணி கொடுத்தோம்ண்ணா.
நம்ம சேனல் பாட்டு வரவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணலாம்ல?
ஆனால் பண்ணலாங்கண்ணா. நான் அந்த அளவுக்கு குவாலிட்டி கொடுக்குறேங்கண்ணா. எனக்கு அந்த அளவுக்கு செலவும் இருக்குங்கண்ணா. நான் அதுக்காகத்தாண்ணா.
சரி, ஓகே ஓகே ஓகே.
குவாலிட்டி சூப்பராக இருக்கு. நான் மற்ற சைடு பார்த்ததை விட இது நல்லா பெஸ்ட்டாகவே இருக்குது.
குவாலிட்டி சூப்பராக இருக்கா? பெஸ்ட்டாகவே இருக்கு.
ஆமாங்க, நம்ம ரியாலிட்டியாக கொடுக்கணுங்கண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. நீங்கள் எந்த ஊர்ல இருந்து?
அதுதான் ரியாலிட்டியாக உண்மையாக கொடுக்கணுங்க. அதுதான் முக்கியங்கண்ணா. இங்கிருந்து எடுத்து அங்கே காட்டுறது, பேரண்ட்ஸ் இல்லாமல் கொடுக்கறது பண்ணுறதெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. கண்ணுக்கு முன்னாடி என்ன லைவோ லைவாக கொடுக்கணும்.
எப்படி டெலிவரி இதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஆனால் இது வரைக்கும் டிவார்மிங் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கிறேங்கண்ணா.
சரிண்ணா.
36 இன்னிலிருந்து நாங்கள் டெலிவரி ஆரம்பிச்சிட்டாங்கண்ணா. நாங்கள் இப்போ ஒரு டெலிவரியும் கொடுத்துட்டேங்கண்ணா.
ஆ
நான் ஒரு ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருக்கேங்க. நான் இன்னும் அடுத்ததில் நான் புக்கிங் பண்ணுறதா இருந்தாலும் டெலிவரி கொடுக்குறதா இருந்தாலும் கொடுத்துடலாங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா, கொடுத்துடலாம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு.
ஏன் டெலிவரிக்கு இத்தனை நாள் வெயிட் பண்ணீங்க, என்ன காரணம்?
ஆனால் அப்போ தானே நான் குட்டி வந்து தாய் விட்டு பிரிக்கிறப்ப அந்த குட்டியோட இது இம்யூனிட்டி பவர், அதாவது இம்யூனிட்டி பவர்ம்பாங்க, அதுக்கு வந்து இருக்குங்கண்ணா.
க்ரோத்து. சரி சரிண்ணா. ஓகே ஓகே
இளங்குட்டிலே பிரிக்கிறது 20 நாள் 28 நாளில் பிரிச்சா அது இம்யூனிட்டி பவர் பத்தாதுங்கண்ணா.
ஓகேண்ணா. இப்போ நம்ம கிணறுல இருந்து எத்தனை நாள்ல குட்டி வெளியே வரும்? இப்போ
ஆனால் 35 நாளுக்கு மேலே தான் குட்டி வெளியே நான் கொடுப்பேங்கண்ணா நான்.
வெளியே கொடுப்பீங்க.
ஆமாங்கண்ணா. இப்போ வந்துமே புக் பண்ணியிருக்கிறதுமே வந்து நான் எடுக்க அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா நான் எடுக்கிற அளவு பண்ணலைங்கண்ணா.
ஆ ம் ம்.
நான் 35 நாளுக்கு மேலே தான் கொடுப்பேன் அப்படின்னு இருக்கிறேங்க.
எங்கெங்கண்ணா புக்கிங் ஆயிருக்கு?
ஆனால் மொத்தம் நான் ஆனால் ஒன்று வந்து நத்தக்கடையூர் அந்த தம்பி வந்து டெலிவரி எடுத்துட்டு, ஆமாம் எடுத்துகிட்டு போயிட்டாப்பிள்ளைங்க.
வாங்கிட்டு போனாருங்க. ஆமாம் ஆமாம். ஆ
இன்னொருத்தர் வந்து அவினாசி பாளையங்க.
அவினாசி பாளையம்.
அவினாசி பாளையத்தில் மொத்தம் 5 பேர் வந்தாங்க. 3 குட்டி எடுத்துக்கிறாங்கண்ணா. 3 குட்டி எடுத்து பொறுத்த வரைக்கும் நான் எல்லாமே டிரான்ஸ்பரண்ட், அதாவது ஒளிமறைவு இல்லாமல் தான் நான் எல்லாமே காட்டுவோங்கண்ணா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஓகே,
நான் ஃபாதர் மதர் பார்த்துங்க, குட்டி பார்த்துங்க, பார்த்து எடுத்துங்க.
சூப்பர்ண்ணா. ம் இல்லை சொல்லுங்கண்ணா.
ஆனால் டெலிவரி, அதாவது நாங்கள் டெலிவரி வந்து all over Tamil Nadu, all over India எல்லா பக்கம் கொடுக்குறோங்க.
சரிண்ணா.
தமிழ்நாடு லெவலில் எல்லா பக்கமும் நாங்கள் இது டெலிவரி கொடுத்துறோங்கண்ணா. நாங்கள் கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க.
ஆ
நம்ம வண்டி அதாவது கொண்டு போய் டிரான்ஸ்போர்ட்டேஷனாக இருக்கட்டும், இல்லை கொண்டு போய் ஹோம் டெலிவரியாக இருக்கட்டும், அதை வந்து நாங்கள் பண்ணிடலாங்கண்ணா.
பண்ணி எப்படின்னு சொல்லுங்கண்ணா.
ஆனால் மேல் வந்து நான் 9 ரூபாய்ங்கண்ணா, 8500 ஃபைனலாக கொடுக்குறோங்கண்ணா.
மேலு ஃபீமேலாக இருந்தாண்ணா பிளாக்கு.
மேல் பப்பி பிளாக்குங்கண்ணா. ஃபீமேல் பிளாக் இல்லைங்கண்ணா, புக் பண்ணி எடுத்துட்டாங்கண்ணா.
ஓ, எல்லாமே புக் ஆயிருச்சு.
ஒரே ஒரு ஃபீமேல் தான் ஆச்சுங்கண்ணா.
ஆ, ஒரே ஒரு ஃபீமேல் தான்.
ஒரே ஒரு ஃபீமேல் தான். ஆமாங்க.
சரிண்ணா. இது மேல்னா
ஆனால் மேல் வந்து 8500ங்கண்ணா.
8. என்ன குட்டி இருக்குது இருக்குதுங்கிறீங்க, காட்ட மாட்டேங்கிற.
என்ன பிரச்சனை?
குட்டி போட்டுருக்கு சொல்றீங்க, ஆனா காட்டவே மாட்டேங்கிறீங்களே.
ஆமாங்க அண்ணா, எத்தனை குட்டி வேணும்? நீங்க உங்களோட வரவைக்காக நான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கண்ணா. அண்ணா நீ கட்டை வாங்க.
பார்க்கலாமாண்ணா?
இது என்ன அண்ணா வாங்கண்ணா, இது ப்ரீடிங் ரூமுங்க.
இது
ப்ரீடிங் ரூம்ல உள்ள 2 குட்டி.
நான் கேட்டதுக்காக கூட்டு வர்றீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகே.
எப்படி குட்டி பராமரிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்றேங்கண்ணா. வாங்கண்ணா.
வாங்கண்ணா,
அண்ணா செப்பல் கழட்டி விட்டுருங்க.
செப்பல் கழுவி விடலாம்.
ஆமாங்கண்ணா.
உள்ள போகலாம்.
உள்ள வாங்க, உள்ள வாங்கண்ணா.
சாமி, இவர் ஒன்றும் பண்ண மாட்டார்லண்ணா.
ஆமாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க, வாங்க.
ஓ, லைட் போட்டிருக்கீங்களாட்டுருக்கேன்.
ஆமாம், லைட்டு போட்டால் தான் அந்த ஹீட்டுக்கு வந்து தாயோட ஹீட்டு ப்ளஸ் இந்த லைட்டோட ஹீட்டுக்கு வந்து குட்டிக்கு வந்து ஹீட் வந்து கம்பல்சரி வேணுங்கண்ணா.
Okay okay.
அதே மாதிரி இங்கே பாருங்கண்ணா.
எலிக்குட்டி மாதிரி எல்லாம் போட்டு இவரு கொஞ்சம் அப்படியே உள்ள போக சொன்னீங்கன்னா.
ஆமாங்கண்ணா, ஆமாங்க. அண்ணா வாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க, வாங்கண்ணா. நான் கண்ணு முழிக்கலைங்கண்ணா. டாபர் மேனுங்க. இது ப்ரௌன் கலர் குட்டியும் இருக்கு, பிளாக் அண்ட் டேனும் இருக்குங்கண்ணா.
ஓ, ரெண்டுமே இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா, கண்ணு முழிக்கலைங்கண்ணா.
நான் கண்ணு முழிக்கல.
கண்ணு முழிக்கலைங்கண்ணா.
ஓ சூப்பர்ண்ணா.
கண்ணு முழிக்கலைங்கண்ணா.
இது எத்தனை குட்டிங்கண்ணா இருக்கு?
ஆனால் மொத்தம் 8 குட்டிங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஒரு குட்டி தவறிடுச்சுங்க. மொத்தம் 7 குட்டி இருக்குதுங்கண்ணா.
ஓ, இவரு தானுங்களா?
ஆமாம், இவங்க தான் மதரங்கண்ணா.
சரி சரி சரி.
ஆமாங்க,
Okay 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 okay.
ஆமாங்கண்ணா.
அந்த பக்கம் எவ்வளோ பிளாக் அதிகங்களா?
ஆனால் 4 பிளாக்கு 4 ப்ரௌன் போட்டதுங்கண்ணா. ஒரு பிளாக் இறந்துருச்சுங்கண்ணா.
சரி சரி. ஓ
என்ன கண்ணு முழிக்கலைங்கண்ணா.
ஓகேண்ணா. இது எத்தனை நாள் ஆகுண்ணா நம்ம சேல்ஸுக்கு வர்றதுக்கு?
ஆனால் இன்னொரு 15 நாள் ஆகுங்கண்ணா.
15 நாள் ஆகுங்களா?
15 நாள் ஆயிருங்கண்ணா.
Okay okay. அப்படி இங்கே லேப் இருக்காரு அவர்.
ஆமாங்கண்ணா, லேபுங்கண்ணா.
ஓ, இது எத்தனை நாள் குட்டிங்கண்ணா?
இவங்க லேபுங்கண்ணா.
அது
ஆனால் இது இப்போ தான் ஒரு வாரம் ஆயிருக்குங்கண்ணா.
ஒரு வாரம் ஆயிருக்குங்களா?
ஒரு வாரம் ஆயிருக்குங்கண்ணா.
சரி அம்மா, இப்போ தானே நான் ஒரு வாரம் குட்டியே பார்த்துருக்கேன் லேபு.
ஆமாங்க, ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா.
சரி சரி சரி. இது சேல்ஸ் ஒர்க்குன்னு எத்தனை நாள் ஆகுண்ணா?
ஆனால் இதுதான் 20 நாள் ஆகணுங்கண்ணா.
20 நாள் ஆகுது.
20 நாள் 25 நாள் ஆகுங்கண்ணா.
இதை பேரண்ட்ஸ் பார்த்து வாங்குறதுங்கிறது இதானுங்களா?
ஆமாங்கண்ணா, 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 ஆமாங்க.
ஓ, நல்லா கப்புன்னு படுத்துட்டாரு. எத்தனை குட்டி இருக்குங்க அதுல?
ஆனால் இதில் மொத்தம் 6 குட்டி இருக்குங்கண்ணா.
அப்படியே எடுத்து இந்த சைடு காட்டு.
6 குட்டி இருக்குங்க.
ஓ அதானுங்களாண்ணா. அப்படியே விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க, அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
ஆமாங்க.
ஓகே ஓகே. அப்படியே வெளியே வந்துக்கலாங்களா?
ஆ பார்த்துக்கலாங்கண்ணா. இந்த அளவுக்கு ஹீட்டு கொடுத்து வச்சிருக்கணுங்கண்ணா.
ஓ, ஒரு குட்டி வளைக்கிறது.
ஆமாங்கண்ணா, ஆமாம், ஆமாங்கண்ணா, ஆமாங்க,
சரி சரி. இப்போ நாமளே வாங்கினா குட்டி இந்த ஹீட்டு கொடுக்கணுங்களா?
ஆமாங்கண்ணா. ஆனால் கம்பல்சரி 35 நாள் வரைக்கும் இந்த ஹீட்டு, 30 நாள் வரைக்கும் இந்த ஹீட்டு கொடுத்து வச்சிருக்கணுங்க.
Okay okay.
அதனால தான் வந்து முன்னாடியே முதலே வந்து டெலிவரி எல்லாம் கொடுக்கறது இல்லைங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க,
சரி, இப்போ நம்மகிட்ட லேபு சேல்ஸுக்கு இருக்குன்னீங்களா, அதை பார்க்கலாங்களா?
ஆமாங்க. ஆ lab sales.
Okay. ஓ, என்ன குட்டி இருக்கு இருக்குங்கிறாரு, காட்டவே மாட்டேங்கிறாரு. வாங்க, இன்னைக்கு செந்தூர் கணக்கு தான் வந்திருக்கோம். ஏகப்பட்ட குட்டி இருக்குன்னு இருக்காரு, வாங்க காட்டுறாரு. என்னண்ணா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க?
ஏங்க குட்டி இல்லை குட்டி இல்லைங்கிறீங்க? பாருங்க, குட்டி பாருங்க.
சோ ஓ, என்னண்ணா எவ்வளவு குட்டி இருக்குண்ணா?
ஆனால் குட்டி வந்து இதில் மொத்தம் 15 குட்டி இருக்குதுங்கண்ணா.
15 குட்டி.
ஆ 2 பேட்ச் குட்டிங்கண்ணா. இன்னும் உள்ள 3 பேட்ச் குட்டி போட்டிருக்குதுங்கண்ணா.
ஓ, அப்பனா கிட்டத்தட்ட எவ்வளவு குட்டிண்ணா நம்மகிட்ட இருக்கு?
35 குட்டி தானுங்கண்ணா இருக்குது.
35 குட்டி தானே இருக்குது.
அவ்வளோதாங்கண்ணா.
கேட்டீங்கன்னா கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்க.
அண்ணா காங்கேயம், காங்கேயத்துலேருந்து முத்தூருங்கண்ணா. ஆமாங்க.
முத்தூர்ல இருக்கு. நம்ம இன்னைக்கு பாருங்க, கிட்டத்தட்ட 35 லேப் குட்டி மட்டுமே இருக்கு. நீங்க நான் குட்டி வேணா இவரை கான்டாக்ட் பண்ணலாம். ஒவ்வொரு குட்டியும் எடுத்து எத்தனை நாள் குட்டி எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். டெலிவரியில எப்படி பண்றாங்க எல்லாமே நம்ம அண்ணங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இன்னொரு டைம் நம்ம கிணல் எங்க இருக்குன்னு அமைஞ்சிருங்கண்ணா.
அண்ணா செந்தூர் கனல் செங்கோடம்பாளையம் முத்தூருங்கண்ணா. வெள்ளை கோயிலுக்கு பக்கத்தில் முத்தூருங்க, முத்தூருங்க. காங்கேயத்துக்கு பக்கத்தில் முத்தூருங்கண்ணா. ரெண்டுக்கும் இன்பிட்வீன் இருக்குதுங்கண்ணா. லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேங்க, இந்த மாதிரி எல்லாமே கன்சீவாக இருக்குன்னு சொல்லியிருந்தேங்க நான். இப்போ மொத்தம் ஒரு 9 10 நாய் 10 12 நாய் வந்து கன்சீவ் இருந்ததுங்க. இன்னைக்கு 5 டெலிவரி ஆயிருக்குங்க.
5 குட்டி டெலிவரி ஆயிடுச்சுங்களா?
5 நாய் டெலிவரி ஆயிருக்குங்கண்ணா.
ஆ
5 நாய் டெலிவரியில் இது 2 நாயோட குட்டிங்கண்ணா. அது ரெண்டு பேட்சோட குட்டிங்க.
ஓகே ஓகே.
இந்த கருப்பெல்லாம் வந்து ஒரு பேட்சோட குட்டிங்க. இந்த ஒயிட் ஃபான் எல்லாம் ஒரு பேட்சோட குட்டிங்கண்ணா.
ம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இதை மதர் வந்து இது இவங்க மதருங்கண்ணா.
ஓ, இவர் தானுங்களா?
இவங்க மதர் என்னங்கண்ணா தொடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
சொல்லாம ஒன்றாகாதா? ம்.
வாடா.
இந்த கருப்புல இதோட மாதிரிங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா.
ம்.
கருப்பெல்லாம் வந்து இவங்களுதுங்கண்ணா. இவங்க வந்து ஃபாதருங்கண்ணா.
இவங்க வந்து ஃபாதருங்க.
யோப்பா ஒன்று தொட
தொடலாங்கண்ணா. இவங்க வந்து கிங் ஆஃப் கிங்ஸுங்கண்ணா. இது இம்போர்ட் லைனேஜுங்கண்ணா.
இம்போர்ட்
இது வந்து உள்ளே இருக்குங்கண்ணா.
ஒயிட்.
உள்ளே இருக்கு, ஒயிட்டுக்கு உள்ளே இருக்குங்கண்ணா.
சரி சரிண்ணா. சரிண்ணா, இது அப்படியே டேட்டு எத்தனை நாள் டேட்டு, எப்படி குட்டி டெலிவரி, இதில் எவ்வளோ மேல் இருக்குது எவ்வளோ ஃபீமேல் இருக்குன்னு அப்படியே தெரிஞ்சுக்கலாங்களா?
ஆனால் ஃபர்ஸ்ட் பேட்சில் வந்து மொத்தம் 9 குட்டிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
7 மேலுங்க, ஒரு ஃபீமேலுங்கண்ணா.
ஆ அப்படிங்களா? எடுத்து பார்க்கலாமாண்ணா?
ஆமாம், பார்க்கலாங்கண்ணா.
அப்படிங்கண்ணா. ஆ அண்ணா, இப்போ நம்ம பேரண்ட்ஸ்லாம் பார்த்தோம்.
ஆமாங்கண்ணா.
இந்த பேரண்ட்ஸோட குட்டி காட்டுறேன்ட்டு இருக்கிறீங்க. அப்படியே குட்டியை நம்ம கையில் எடுத்து வச்சுட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஓ சூப்பராக இருக்குண்ணா.
ஆமாங்க.
இது எத்தனை நாள் குட்டிண்ணா? இதெல்லாம் 36 நாள் குட்டி.
ஆனால் 36 நாளுங்கண்ணா.
இதில் எவ்வளோ மேல் இருக்குண்ணா, எவ்வளோ ஃபீமேல் இருக்குண்ணா?
36ங்கண்ணா. ஆனால் மொத்தம் 8 மேலுங்கண்ணா, ஒரு ஃபீமேலுங்கண்ணா.
8 மேலு, ஒரு ஃபீமேல் இருக்கு.
ஒரு ஃபீமேலுங்கண்ணா.
சரிண்ணா, இதை குட்டியை பற்றி கொஞ்சம் வேற டீட்டெயில்ஸ்லாம் எப்படிண்ணா?
ஆனால் மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா 3 குட்டி புக் ஆயிருச்சுங்க. 4 குட்டி புக் ஆயிருச்சுங்கண்ணா.
ஓ
மூணு குட்டி புக்கிங் ஆயிருச்சு, ஒரு குட்டி டெலிவரியும் ஆயிருச்சுங்கண்ணா.
சரி சரிங்க.
மொத்தம் இன்னும் 4 மேல் குட்டி இருக்குதுங்கண்ணா.
ம்
மேல் குட்டி இருக்குங்க. அது போக இன்னும் ஃபான் குட்டியும் இருக்குதுங்கண்ணா.
ஃபான் குட்டினா அந்த ஒயிட் குட்டி தானுங்க.
ஃபான் குட்டினா இந்த ஒயிட் கலருங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஓ ஃபான், அதாவது வெள்ளை கலரு.
ஃபானுங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
வெள்ளை கலரும் இல்லாமல் இது ஃபான் கலரு.
ஆமாங்கண்ணா. அதாவது இது வந்து கொஞ்சம் லைட் ப்ரௌன் ஷேடோட வர்றதா ஃபானுங்கண்ணா.
சரி சரி சரிங்க.
லைட் ப்ரௌன் ஷேடோட வருங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே ஓகே, சூப்பராக இருக்குண்ணா.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ரொம்ப அழகாக இருக்குது.
ஆமாங்க.
இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனால் இது வந்து 34 நாள் ஆகுதுங்கண்ணா. அதுக்கு ஆமாம், அதுக்கு இதுக்கு ஒரு 2 நாள் வித்தியாசம் தான் வருது.
34, 2 நாள் டிஃப்ரெண்ட்.
ஆமாங்க. நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க.
இப்போ நம்ம சேனலில் உங்களுக்கு பேடு கமெண்ட்லாம் வருது, அதில் பார்த்தீங்களாண்ணா?
டெஃபினட்டாக வருதுங்கண்ணா.
அதுக்கெல்லாம் என்ன நீங்கள் சொல்ல விரும்புறீங்க?
ஆனால் அதை நான் வந்து கண்டுக்கிறது கூட இல்லைங்கண்ணா.
ஆ
அது வளர வளர ஒரு பேட் கமெண்ட்ஸ் வரத்தான் செய்யுங்கண்ணா. அதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றுக்கும் பார்த்து பார்த்து நம்ம ரிப்ளை பண்ண முடியாதுங்கண்ணா. நான் கொடுக்கறது தெளிவாக கொடுக்குறேங்கண்ணா. அது ஒன்று தானே வழியே. நம்ம ஒவ்வொருத்தரும் என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியாதுங்கண்ணா.
ம் இப்போ நீங்கள் இங்கேருந்து குட்டி அனுப்புறீங்க, இது நல்லா தெளிவாக அவங்ககிட்ட காமிச்சிருவீங்களா வீடியோ மூலியமா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. தெளிவாக. ஆனால் நான் கொண்டாந்து கொடுக்குறப்ப தெளிவாக காமிச்சிடணுங்க.
ம்
இல்லை நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோன்னா பிளேயிங் வீடியோ போட்டுங்க, பேக்கிங் வீடியோ போட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட வச்சு எல்லாமே கொடுக்குறேங்கண்ணா.
ம்
இது வந்து ஒரு உயிருள்ள ஜீவனுங்கண்ணா. அவங்களும் எப்படி பராமரிக்கிறதுன்னா மிக முக்கியமாக இருக்குதுங்க. கொடுக்கறது மட்டும்தான், நல்ல பொருள் கொடுக்கறது மட்டும்தான் என்னோட கடமைங்க.
ம்
அந்த பொருளை நல்ல விதமாக வளர்த்த வேண்டியது அவங்களோட உரிமைங்க. கட்டாயம் அவங்க நல்லா வளர்த்தணுங்கண்ணா.
ஓகேண்ணா. ஆ
அப்புறம் அன்னைக்கு ஒரு கஸ்டமர் கேட்குறாங்கன்னா நான் தக்காளி சாப்பாடு வைக்கிறேங்க அப்படிங்கிறாருங்க. அப்புறம் நான் என்னங்கண்ணா சொல்கிறது, நான் தக்காளி சாப்பாடு வச்சுக்கிறேங்க அப்படிங்கிறாருங்க.
போல வைக்க சொல்கிறாங்களாண்ணா? ஆ ஆ
அப்புறம் அதுக்கு நான் அதையும் நான் கைடு பண்ணுறேங்கண்ணா. என்ன அப்படின்னா அதுக்கு உடல்நல குறைவாயிருங்கண்ணா. உடல்நல குறைவாயிருச்சுன்னா அப்புறம் அதை என் மேலே சொல்கிறாங்க, நீங்கள் கொடுத்த குட்டி சரியில்லைங்க அப்படிங்கிறாங்க.
சரி சரிண்ணா. ஆ ஆ அதுக்குள்ள என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
ஆமாம். ஆனால் நான் கைடு பண்ணுறதை பண்ணிடுவேங்கண்ணா. கஸ்டமருக்கு நான் கொடுக்கறதுலேருந்து ஒரு 2 நாள் வந்து அந்த ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், எது நம்ம அந்த குட்டியோட குவாலிட்டியாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் செக் பண்ணிக்கிட்டோங்கண்ணா.
சரி சரிண்ணா.
அதுக்கப்புறம் அவங்க பொறுப்பு எடுத்துக்கணுங்கண்ணா.
Okay okay. இல்லை, அவர் எங்கிட்ட சொன்னது என்னன்னா, குட்டி வாங்கினாரு, அவர்கிட்ட நல்லா தான் இருந்தது.
ஆமாங்க. சரிங்க. ஆ
எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லூஸ் மோஷன் போச்சு. நான் அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்டேன், அவர் வேற குட்டி இல்லை வேற குட்டி தர்றேன், கம்மியான விலையில் தர்றேன்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அவர் என்ற குட்டி இறந்துருச்சு ஒரு 5 நாளில்.
ம்.
அதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது? இது நான் வந்து சொன்ன பதில் நான் சொல்லிடுறேன்னா, இல்லைங்க, நம்ம ஒரு கிணல்ல போய் நாம் விசாரிச்சு தான் நம்ம வீடியோ எடுக்கிறோம்.
ஆனால் இது ஆ ம்
அவ்வளோ சீக்கிரம் ஒரு மக்களுக்கு ஒரு வீடியோ நாங்கள் டக்குன்னு கொடுக்க மாட்டோம். ஒரு கிணறை சுற்றி பார்ப்போம், அதில் வந்து அவங்க எப்படி பண்ணுறாங்க, அவங்ககிட்ட ஒரிஜினல் இருக்கா, இப்போ நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்துருக்கேன்.
ம் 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 பார்த்து. ஆமாங்கண்ணா.
ஆமாம்
அப்படி இருந்துமே கேட்குறாங்க. அதுக்கு நீங்க
அண்ணா, இப்போ பார்வோ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது காத்துலேயே பரவக்கூடியதுங்கண்ணா.
சரிண்ணா.
காத்துலேயே பரவும். எங்கிட்ட நல்லா இருக்குங்கண்ணா.
ஆ சரிண்ணா.
அங்க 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 வந்து ஒரு பார்வோ நாய் ஒன்று இருந்திருக்கலாங்க.
ஆ சரி சரிண்ணா.
அது மூலியமா ஸ்ப்ரெட் ஆயிருக்கலாங்க. அதுக்கு நான் தான் காரணம்னு சொன்னா அதை ஏற்றுக்க முடியாதுங்க.
ஆ
இப்போ டாக்டர்கிட்ட வைத்தியம் பண்றாங்க அப்படின்னா டாக்டர் தான் வந்து அந்த இறப்புக்கு காரணம்னா எந்த ஒரு டாக்டரும் வந்து ஏற்றுக்க மாட்டாங்கண்ணா.
ஓகே ஓகே.
இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லலாங்க.
ஆ
அதை வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது வந்து அந்த பேஷண்டோட நான் வச்சுக்கிறேங்க. இப்போ வந்து இது இந்த குட்டி வாங்கிட்டு போனோம்னா இத்தனாம் தேதி அன்னைக்கு டிவார்மிங் பண்ணணும், இத்தனாம் தேதி அன்னைக்கு இது வேக்சினேஷன் பண்ணணும், அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் டிவார்மிங் இப்போ செகண்ட் டிவார்மிங் இப்போ குளிச்சு விடுறது இத்தனாம் தேதி, சோப்பு இது அப்படின்னு சொல்லி இதோட ஷெட்யூலே வச்சுருக்காங்க.
சரி சரிண்ணா. ஆ சரிண்ணா.
அந்த ஷெட்யூல்ஸ் வந்து அனுப்பிச்சுட்ருங்க. ஆனால் அந்த ஷெட்யூல்ஸ் வந்து அவங்க கரெக்டாக அனுப்ப மாட்டேங்க, அதாவது ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்கண்ணா.
சரிண்ணா சரிண்ணா. ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க.
இப்போ எதுவும் இல்லைங்கன்னா நேற்று ஒரு கஸ்டமர் கூட்டுங்க, ஆனால் டிவார்மிங் என்னங்கண்ணா பண்ணீங்க அப்படின்னு கேட்டால் 2 சொட்டு கொடுத்துங்க அப்படிங்க. எப்படி இத்தனை சொட்டு குட்டிக்கு வந்து 2 சொட்டு மருந்து வந்து உள்ளே போய் வேலை செய்யுன்னு சொல்லுங்க. 2 சொட்டு 2 சொட்டு. இது வந்து நம்ம வந்து போலியோ டிராப் கிடையாதுங்கண்ணா. ஒரு அதாவது டிவார்மிங்கிறது வந்து குடல் புழு நீக்கம். ஒரு கிலோக்கு ஒரு எம்எல்ங்க.
ஆ
ஒரு கிலோக்கு 1 எம்எல்ங்க. இந்த குட்டி வந்து 2 கிலோ இருந்ததுன்னா நம்ம 2 ml to 2.5 ml கொடுக்கணுங்க.
சரிங்க.
அப்பதான் உள்ள இருக்கிற புழு வந்து வெளியே வருங்க. 2 சொட்டு வந்து எப்படி கேட்குங்க?
ஆ
சரி, அது நீங்க அனுப்பிச்ச மருந்தை வந்து எனக்கு அனுப்பிச்சுடுங்க அப்படின்னு சொல்றேன்.
ஆ
இது வரைக்கும் எனக்கு போட்டோஸ் அனுப்பலைங்க.
Okay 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 okay.
நம்ம அவங்க சொல்றதை அத்தனையும் முழுசா உண்மை அப்படின்னு நம்மளால நம்ப முடியறது இல்லைங்கண்ணா, நம்ப முடியறது இல்லைங்க.
சரிண்ணா சரிண்ணா. சரி ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ நம்மகிட்ட எந்த மாதிரி குட்டீஸ் இப்போ லேபு மட்டும்தான் இருக்குண்ணா, வேற ஏதோ?
ஆனால் லேப் இருக்கு, டாபர்மேன் இருக்குங்கண்ணா.
ஆ இப்போ லேபு கைவசம் எவ்வளோ இருக்குண்ணா?
ஆனால் லேப் வந்து கைவசம் ஒரு 25 குட்டி இருக்குங்கண்ணா.
25 குட்டி.
25 குட்டி இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே. கம்மியான ப்ரைஸு மார்க்கெட்டில் எவ்வளோ போயிட்டுருக்கு? உங்கள்கிட்ட என்ன ப்ரைஸு போயிட்டுருக்குண்ணா?
ஆனால் நான் என்னோடது வந்து குவாலிட்டிக்கு உண்டான ப்ரைஸ் தான் நான் கொடுக்குறேங்கண்ணா.
ஆ
இப்போ 4000 ரூபாயிலிருந்து குட்டி இருக்குதுங்கண்ணா.
ஆ
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நான் டிரான்ஸ்பரண்ட்டாக என்னோட ஃபாதர் மதர் காமிச்செல்லாம் கொடுக்குறாங்களா என்னங்கிறது தெரியலிங்கண்ணா. அது பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னைக்கு நாளைக்கு குட்டி வளர்த்துறீங்க அப்படின்னா இப்போ குட்டி நல்லா இருக்குங்கண்ணா.
சரிண்ணா சரிண்ணா. ஆ
நாளைக்கு நான் 6 மாதம் கழிச்சு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா குட்டி பார்த்தீங்கன்னா நாட்டு நாயிட்ட வந்துருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது நானும் லேப்ல வீட்டில் வளர்த்துறேங்கிறது அது எப்படி சொல்கிறது தெரியலைங்கண்ணா.
இப்போ உங்கள்கிட்ட நீங்கள் பார்த்தாவே இதுதான் லேப் அப்படிங்கிற மாதிரி எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது.
ஆமாங்கண்ணா, நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்க சொல்லுங்கண்ணா.
இப்போ நீங்கள் வளர்த்தும் போது அந்த சைஸ் வரும்போது இதே மாதிரி வருமா?
ஆமாங்கண்ணா, அதுக்கு தானேங்கண்ணா தாய் தகப்பனை காட்டுறதே அதுக்கு தானேங்கண்ணா.
சில பேர் என்னங்கிறாங்க, பார்க்கும்போது குட்டியில எல்லாமே நல்லா இருக்கும், அது ஒரு வசனம் மாதிரி சொல்றாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
குட்டியில பார்க்கறதுக்கு எல்லாம் தான் நல்லா இருக்கு, பெருசானா தான் தெரியும்.
பருவத்தில் பண்ணியோட அழகா இருக்குங்கண்ணா.
ஆ ஆ
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பருவத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆமாங்க.
நான் மறைச்சு சொன்னா நீங்க ஓப்பனா சொல்லிட்டீங்க.
அதில் இதில் அதனால தான் நான் ஃபாதர் மதர் காட்டிடுறதுங்க.
சரி சரி. ஆ
ஓகேங்களா? நான் ஜீன் வந்து இந்த இந்த ஃபாதர் இந்த மதர் இந்த குவாலிட்டியில் வரும் அப்படின்னு காட்டுறதே வந்து இதுக்காக தான் காட்டுறதுங்கண்ணா.
ஆ சரி சரிண்ணா.
நான் எதுக்காக ஃபாதர் மதர் பார்க்கறதுங்க?
இப்போ உங்களுக்கு பேட் கால்லாம் வருதாண்ணா இந்த வீடியோ பாட்டு இந்த மாதிரி என்ன இப்படி பண்றீங்க அப்படின்னா?
ஆனால் அந்த மாதிரி அது யாரும் டைரெக்டாக கூப்பிட்றது இல்லைங்கண்ணா.
கூப்பிட்றதில்ல.
ஆஹா.
அப்புறம் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் எப்படிண்ணா கிடைக்குது வீடியோ பாட்டு?
ஆனால் வீடியோ பார்த்து நல்லா ரெஸ்பான்ஸ் கிடைக்குதுங்கண்ணா.
ஆ சரி சரி.
ஆ ரெஸ்பான்ஸ் கிடைக்குதுங்க.
எனக்கு வர்ற மெசேஜ் நீங்கள் எந்த மாதிரி பார்க்குறீங்க?
எதுக்குங்கண்ணா?
எனக்கு இந்த மாதிரி பேடு மெசேஜ்லாம் வருது இல்லைங்க, அது நீங்கள் எந்த மாதிரி பார்க்குறீங்க?
ஆமாங்க. ஆனால் அதை வந்து நான் பார்க்குறதே இல்லைங்கண்ணா. நான் பார்க்குறதே இல்லைங்கண்ணா.
பார்க்குறதே இல்லை.
எனக்கு கூப்பிட்டாங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேங்கண்ணா.
ஆ
நான் ஒவ்வொரு மெசேஜையும் பார்த்து பார்த்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நான் ரிப்ளை பண்ணுறேன்.
சரி சரிண்ணா.
வேணுங்கிறவங்க கால் பண்ணிக்கிட்டோங்கண்ணா.
இன்னைக்கு காம்படிஷன் ரொம்ப அதிகமாயிருச்சு. ஏன்னா நிறைய கிணல் வந்துருச்சு, நிறைய உங்களுக்கு நீங்கள் ஒரு 100 ரூபாய்க்கு கொடுத்தா அவங்க 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, 20 ரூபாய்க்கு கூட இல்லை, அதை நீங்கள் என்ன பார்க்குறீங்கண்ணா?
ஆனால் எனக்கு அதை பற்றியே கவலையே கிடையாதுங்கண்ணா. ஆனால் நான் அதை பற்றி நான் கவலையே படலைங்கண்ணா. இப்போ இது வரைக்கும் நான் என்னோட கிணல்ல இருக்கிறது வந்து குட்டி வந்து இப்போ இருக்கிற இந்த 35 குட்டி மட்டும்தான் எங்கிட்ட ஸ்டாக்குங்க.
ஆ ஆ
ஒரு குட்டி கூட எங்கிட்ட வந்து ஸ்டாக்கே இல்லைங்கண்ணா.
இல்லை, போயிட்டே தான் இருக்கு.
என்கிட்ட போயிட்டே தான் இருக்குதுங்கண்ணா. போயிட்டே தான் இருக்குதுங்கண்ணா.
நீங்கள் கிணல் ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆச்சுண்ணா?
ஆனால் கிணல் ஆரம்பிச்சு இப்போ நான் ரொம்ப ப்ராடாக ஆரம்பிச்சு 3 வருஷம் ஆகுதுங்கண்ணா.
சரிண்ணா,
நான் இதுக்கு முன்னாடி சிறுசாக பண்ணியிருந்தது ஒரு மொத்தம் 6 வருஷம் இருக்குங்கண்ணா.
6 வருஷம் ஆச்சு.
6 வருஷ காலம் இருக்கு.
சரி, ஓகே. இந்த குட்டி இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ வந்து இது மேல் இருக்கு, என்கிட்ட ஒரு ஃபீமேல் இருக்கு, எனக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கொடுக்க முடியுமா அப்படின்னு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறீங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. பண்ணி கொடுக்குறேங்கண்ணா. பண்ணி என்னோட மேல் ஃப்ரீயாக இருந்தால் நான் பண்ணி கொடுப்பேங்கண்ணா. ஏன்னா அந்த டைமில் என்னோட ஃபீமேல் வந்து மேட்டிங் வராமல் இருக்கணுங்கண்ணா.
ஓகே ஓகே. ஆ ம்
என்னோட ஃபீமேல் ஹீட்டில் இல்லாமல் இருக்கணுங்க. அப்படி இருந்தால் கட்டாயம் பண்ணி கொடுப்பேங்கண்ணா.
ஓகே. ஒரு மேலே வந்து எத்தனை டைம் ஒரு வருஷத்துக்கு பண்ணலாங்க?
ஆனால் வருஷம் ஒரு மாதத்துக்கு 2 டைம் பண்ணலாங்கண்ணா. 15 நாளைக்கு ஒரு முறை பண்ணலாங்கண்ணா.
அது டயர்ட் ஆகும்.
ஆமாங்க, 2 டைம் தான் பண்ணணுங்கண்ணா.
ஓ, ஒரு நாள் ஒரு மாதத்துக்கு 2 டைம் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஆனால் ப்ராப்ளம் இல்லைங்கண்ணா.
ஆனால் ஃபீமேல்லாம்
ஆனால் ஃபீமேல் வந்து வருஷத்துக்கு 2 டைமுங்கண்ணா. 6 மாதத்துக்கு ஒருக்காங்கண்ணா.
2 டைம் தான், 6 மாதத்துக்கு ஒரு டைமு.
6 மாதத்துக்கு ஒருக்காங்க.
ஆ ஸ்கிப் பண்ணிடலாம்.
முடிஞ்சால் ஒரு டைம் ஸ்கிப் பண்ணிடணுங்கண்ணா. ஸ்கிப் பண்ணிடணுங்க.
வருஷத்துக்கு ஒரு டைம் பண்ணால் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும்.
வருஷத்துக்கு ஒரு பண்ணால் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும். ஆமாங்கண்ணா. ஆமாம்.
நீங்கள் எத்தனை டைம் பண்ணிட்டு இருக்கிறீங்கண்ணா?
ஆனால் நான் வந்து அது டாகை பொறுத்து இருக்குண்ணா. ஹெல்த்தியாக இருக்கிற டாகு பார்த்தீங்கன்னா ட்வைஸ் பண்ணிடுறேங்கண்ணா.
ஆ
ஹெல்த்தினஸ் கம்மிச்சதுன்னா இது ஸ்கிப் பண்ணிடுறேங்கண்ணா நான்.
சரி சரி சார், உங்கள்கிட்ட கால் பண்ணுறேன் எப்படி எனக்கு குட்டி வேணும், அட்வான்ஸில் போடணுமா, அதில் கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கண்ணா.
ஆனால் எனக்கு குட்டி கன்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அட்வான்ஸ் பண்ணிடணுங்கண்ணா.
ஆ
அது அவங்க அட்வான்ஸுங்கிறது இவ்வளோதாங்கிறது இல்லைங்க. அது என்ன ஒரு தொகையாக இருந்தாலும் சரி, அது அவங்க முடிவு பண்ணுறதானுங்க.
ஆ சரிண்ணா.
டெலிவரி வந்து நான் அதாவது பஸ் மூலியமாகவும் கொடுத்துட்றேங்க. இதில் கொண்டா டோர் டெலிவரியும் கொடுத்துட்றேங்க.
ம்
இல்லை அவங்க கஸ்டமர் அவங்களே டைரெக்டாக வந்து எடுத்துக்கிறனால எடுத்துக்கலாங்க.
பேரண்ட்ஸ் பார்த்தும் கூட வாங்கிக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
எங்கள் பேரண்ட்ஸு ஒன்றுமே ஆப்ஷன் தான்.
மூணுமே அவங்க ஆப்ஷன் தான். மூணுமே அவங்க ஆப்ஷன் தான். ஆமாங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. உங்கள் கெனல் நேமு, உங்கள் ஃபோன் நம்பரு அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கண்ணா.
ஆ ஓகே. ஆனால் செந்தூர் கனல் செங்கோடம்பாளையம்ங்க, முத்தூருங்க.
ஆ புத்தூர்.
முத்தூர் காங்கேயத்துக்கு பக்கத்தில், வெள்ளகோயிலுக்கு பக்கத்துலங்கண்ணா.
Okay okay okay. ஆ
9566916725, 9095016725.
எந்த மாதிரி டைம்ல உங்களை கூப்பிடலாண்ணா?
24x7 கூப்பிடலாங்கண்ணா. மிஸ்டு கால் இருந்தால் மிஸ்டு கால் இருந்தாலும் பார்த்துட்டு கூப்பிடுவாங்க.
இல்லை வேட்டை ஆ பார்த்து கூப்பிடுவீங்க.
பார்த்துட்டு கூப்பிடணும். அது என்னோட ஃபோன் ஹேபிட்டே அதுதானுங்கண்ணா.
ஓகே ஓகே. இது லாஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோண்ணா? இதோட ப்ரைஸு?
எதுங்கண்ணா? ஆனால் மேலோட ப்ரைஸ், அதாவது பிளாக்கோட ப்ரைஸ் வந்து 8500 ஃபைனலாக கொடுக்கலாங்கண்ணா.
ஆ சரிண்ணா.
ஓகேங்களா? இது வந்து 9000 கொடுக்கலாங்கண்ணா.
இப்போ நம்ம வீடியோவில் அதே மாதிரி கொடுத்துடலாமா?
ஆனால் அதே மாதிரி கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
இதுலேருந்து கம்மிக்க வேண்டாங்கண்ணா. இதுலேருந்து கம்மிக்க வேண்டாங்கண்ணா.
இதிலிருந்து கம்மி வேண்டாம். ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
ஆமாங்கண்ணா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றிங்கண்ணா. நன்றி.
பார்த்தீங்கன்னா உடனடியாக நம்மளுக்கு ஒரு லேப் பப்பீஸ் நல்லா ஒரிஜினலாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம செந்தூர் கனலை கான்டாக்ட் பண்ணுங்க. கிட்டத்தட்ட பாருங்க எவ்வளோ பப்பீஸ் இருக்குன்னு. 2 பேட்ச் குட்டி போட்டிருக்கு பாருங்க, எல்லாமே ரெடியாக இருக்கு. தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். லேப் பிரியர்களுக்கு இது ஒரு அற்புதமான வீடியோவாக இருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் நல்ல பதிவில் அடுத்த செந்தூர் கனல வீடியோவில் சந்திப்போம்.